Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி ஐந்து பகுதி ஐந்து தான் பார்க்க போகிறோம். அதற்குரிய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இணைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது ஒரு சொல் அதற்கு இணையான ஒரு சொல் கொடுக்கப்படும். அவ்வாறு சில இணைகள் கொடுக்கப்படும். அந்த இணைகளில் வந்து ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும். அதை நாம் கண்டுபிடிக்கணும் நண்பர்களே. அதாவது வேறுபட்ட இணையாக இருக்கும். மற்ற இணைகள் அனைத்தும் பொருந்தக்கூடிய இணைகளாக இருக்கும். ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும். அதை நாம கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய ஒன்று. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வினாக்கள் வந்து உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் வந்து ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை வைத்து நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகள் சரிதானா என்பதனை தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. வாங்க, பகுதி ஐந்து பொருத்தமற்ற இணையை கண்டறிக பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி ஐந்து அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் பசு கன்று, வானவில் ஆறு நிறங்கள், விண்மீன் ஒளிதரும். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருத்தமானவை, ஒரு இணை பொருத்தமற்றவை. பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு கண்டுபிடித்தால் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இணைச்சொற்கள் புலி பாயும், பறவை பறக்கும், மீன் நடக்கும். இந்த மூன்று இணைகளுள் ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக அமைந்துள்ளது. அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வெற்றி தோல்வி, உண்டு ஆமாம், பல சில. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருத்தமான இணைகள், ஒரு இணை பொருத்தமற்ற இணை. பொருத்தமற்ற இணையை கண்டறிய வேண்டும். அந்த பொருத்தமற்ற இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி ஐந்து. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் ஆட்டோ மிதிவண்டி, கார் மகிழுந்து, பஸ் பேருந்து. இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த இணை சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி ஐந்து. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் ஓவியம் படம், மரம் கனவு, உழவு விவசாயம். இந்த மூன்று இணைகளுள் பொருத்தமான இரண்டு இணைகளை தவிர்த்து பொருத்தமற்ற ஒரு இணையை கண்டுபிடியுங்கள். அந்த பொருத்தமற்ற இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். பகுதி ஐந்து பொருத்தமற்ற இணையை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் காவேரி ஆறு, மதுரை பூட்டு, குற்றாலம் நீர்வீழ்ச்சி. இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை தவறாக பொருந்தியுள்ளது? அந்த பொருந்தாத இணையினை கண்டுபிடித்து விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி ஐந்து பொருத்தமற்ற இணையை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் இவ்விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்துக் கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி ஐந்து அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் பசு கன்று, வானவில் ஆறு நிறங்கள், விண்மீன் ஒளிதரும். இந்த மூன்று இணைகளுள் பசு கன்று மற்றும் விண்மீன் ஒளிதரும் இவை இரண்டும் சரியாக பொருந்தியுள்ளன. ஆனால் வானவில் ஆறு நிறங்கள் என்பது தவறான இணை, தவறாக பொருந்தியுள்ளது. எனவே அதுதான் விடை. உங்கள் விடைகளை நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த இணைச்சொற்கள் புலி பாயும், பறவை பறக்கும், மீன் நடக்கும். இந்த மூன்று இணைகளுள் புலி பாயக்கூடிய ஒன்று, அதேபோல் பறவை பறக்கக்கூடிய ஒன்று. அவை இரண்டு இணைகளும் சரியானவை. ஆனால் மீன் நடக்கும் என்பது பொருந்தாத இணை. எனவே மீன் நடக்கும் என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் வெற்றி, தோல்வி, உண்டு, ஆமாம், பல, சில. இந்த மூன்று இணைகளுள் வெற்றி, தோல்வி மற்றும் பல, சில என்ற இரண்டு இணைகளும் எதிர்ச்சொல் என்ற ஒரு வகையில் அடங்கக்கூடியது. ஆனால் உண்டு, ஆமாம் என்ற இணை எதிர்ச்சொல் என்ற வகையில் அடங்காது. எனவே உண்டு, ஆமாம் என்பது விடையாக அமைகிறது. உங்கள் விடையினை நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த இணைச்சொற்கள் ஆட்டோ மிதிவண்டி, கார் மகிழுந்து, பஸ் பேருந்து. இந்த மூன்று இணைகளுள் கார் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் மகிழுந்து, அதேபோல் பஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் பேருந்து. எனவே இந்த இரண்டு இணைகளும் சரியாக அமைந்துள்ளது. ஆனால் ஆட்டோ என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் மிதிவண்டி அல்ல. எனவே ஆட்டோ மிதிவண்டி என்பது இங்கு விடையாகும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஓவியம் படம், மரம் கனவு, உழவு விவசாயம். இந்த மூன்று இணைகளுள் ஓவியம் என்பது படத்தினை குறிக்கக்கூடிய ஒன்று. உழவு விவசாயம் இவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணை. எனவே ஓவியம் படம், உழவு விவசாயம் இவை இரண்டும் பொருந்திய இணைகள். ஆனால் மரம் கனவு என்பது பொருந்தாத இணை. எனவே மரம் கனவு என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் உங்கள் விடையினை சரிபார்த்து கொள்ளலாம். பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி ஐந்து. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை காவேரி ஆறு, மதுரை பூட்டு, குற்றாலம் நீர்வீழ்ச்சி. இந்த இணைகளுள் காவேரி என்பது ஒரு ஆறு, அதேபோல் குற்றாலம் என்பது ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த இரண்டு இணைகளும் சரியாக பொருந்தியுள்ளது. ஆனால் மதுரை பூட்டு என்பது பொருந்தாத இணையாக அமைகிறது. எனவே மதுரை பூட்டு என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி ஐந்து பார்த்தோம். இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.